வணக்கம், Jaihind. சுதந்திர போராட்ட தியாகிகள் முதலாவதாக பாரதியின் நினைவு தினம் இன்று. அடுத்ததாக சிதம்பர முதலியார் பிறந்த நாள் இன்று. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவில் சின்னத்தை தமிழக அரசின் சின்னமாக அறி அறிவிக்க முதல் காரணமாக இருந்தவர். அடுத்ததாக வினோபா பாலே பூமி தானம், அதாவது அதிக நிலம் உள்ளவர்கள் நிலமில்லாத ஏழைகளுக்கு நிலம் கொடுக்கும் ஒரு தானத்தை அந்த தொடங்கி வைத்தார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பா சுப்ரராமன், அதாவது இவர் வந்து மக்களுக்காக மக் சேவை செய்ய அவ்வாறே செய்தார். ஆட்சிக்கு வந்தார், அவ்வாறே செய்தார். இன்று உள்ள கொள்ளையடிப்பதற்கு மட்டுமே ஆட்சிக்கு வரும் கும்பல் அல்ல அவர். அவர் அதனால் அவருக்கு மிக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஸ்டாம்ப் வெளியிட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வ.உ.சி நினைவு தினம். அது அது போல அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மோகன் பகவத்ஜி அவர்களுடைய பிறந்த நாள். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவர் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா மூன்று குழந்தைகளாவது பெற்றாதான் ஒரு குழந்தையாவது நாட்டுக்கு கொடுக்க முடியும். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வ.உ.சி சிதம்பரனார் மேல கொடுக்கப்பட்டிருக்கு அந்த கலைஞர் சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை கொள்ளை அடிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஏமாற்றுவது, பொய் சொல்வது, திருடுவது, அந்த இதை மட்டுமே கொண்டவருடைய சமாதி எவ்வாறு இருக்கிறது என்று பாருங்கள். கீழே பாருங்க, வ.உ.சியின் படம் கொடுத்து அது பக்கத்தில் அவர் வீடு எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பாருங்க. இப்ப வ.உ.சியோட வரலாறை பார்ப்போம். கப்பல் காண்டி பாத்தீங்கன்னா நிதி திரட்டுறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இதுக்கு அவர் தன்னுடைய சொத்துக்கள் அதை அந்த நிதி திரட்ட முடியல, தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இழந்து அந்த வித்து அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா கப்பலை வாங்கினாரு. அதை ஓட்டுறதுக்கு உரிமம் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அந்த இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உரிமமும் வாங்கினாங்க. ஆனா கொடுத்தாங்க அந்த உரிமத்தை வந்து பாத்தீங்கன்னா அவரு கப்பல் விடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அவர் மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். பிறகு ஆங்கிலேய கப்பல் யாரும் போகல, வ.உ.சியின் கப்பல்கள் அதிக லாபம் ஈட்டியது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதிக வரி விதித்த போதும் அவர் வந்து சளைக்கல. அதிக கட்டணம் விதித்த போதும் மக்கள் சுதேசிய கப்பலை விரும்பி வந்தாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இவரை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிகழ்ச்சியில் சுதந்திர நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது அவரை கைது செய்து நாற்பது ஆண்டுகள் சிறை, நான்கு ஆண்டுகள் அதாவது மலம் கழிக்க கூட முடியாத சிறையில் கொடுமைப்படுத்தினார்கள். செக்கு மாடே இழுக்க கஷ்டப்படும் அந்த அளவுக்கு அந்த செக்கை இழுத்து மனுஷன் வரணும்னா எப்படி இருக்கான், செத்தே போயிடுவான். இன்னைக்குள்ள மனுஷன் இழுத்தானா அவங்க இழுத்து அதை வந்து பாரத மாதாவின் தேராக நினைத்து இழுத்தார். அவ கொடுத்த சாப்பாடை சாப்பிடவே முடியாது அந்த இதுக்கு மனுஷன். ஆனா அந்த சாப்பாட்டையும் சாப்பிட்டு வாழ்ந்து நல்லா ஒரு வாழ்ந்த குடும்பம், எப்படிப்பட்ட குடும்பம் இன்னைக்கு வந்து இப்படி இருக்குது. அவங்க வந்து கூலி தொழில் செய்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவருடைய வீட்டை கூட பராமரிக்காத அரசு.